பாரதத்தின் சொந்தங்களுக்கு வணக்கம். andaman nicobar தீவுகள் இந்தியாவினுடைய மேப்பை பார்த்தீங்கன்னா தென்கிழக்கில் இருக்கக்கூடிய ஒரு சிறு தீவு கூட்டம் தான் இந்த andaman nicobar. ஆனால் இது இயற்கை வந்து இந்தியாவுக்கு கொடுத்த ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாம். இது இந்த கப்பல் வழித்தடத்தில் உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த சீ ரூட்ல ஒரு முக்கியமான இடத்துல இருக்கு. அது என்னன்னா 10 டிகிரி சேனல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கான லொகேஷன்ல இருக்கு. இந்த இடத்துல கிட்டத்தட்ட 72,000 கோடி ரூபாய்க்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டை துவக்க போறதா நரேந்திர மோடி தலைமையிலான அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. உடனடியாக எதிர்கட்சி, அதுலேயும் குறிப்பாக வந்து காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திரு ஜெய்ராம் ரமேஷ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, it's a grave threat, இந்த ப்ராஜெக்டை உடனடியாக கைவிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ப்ராஜெக்ட்னால இந்த பகுதிக்கு என்ன வளர்ச்சி ஏற்படும், இந்த ப்ராஜெக்ட்ல என்னெல்லாம் பிளான் பண்ணியிருக்காங்க, இதை காங்கிரஸ் கட்சி எதிர்க்கிறதுக்கான தீவிரமாக எதிர்க்கிறதுக்கான காரணம் என்ன, இது எல்லாத்தையும் கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாம். andaman nicobar தீவுகள் சுமார் 910 ஸ்கொயர் கிலோமீட்டர் தான் இந்த மொத்த தீவுகளோட பரப்பளவே. இதுல கிட்டத்தட்ட 836 தீவுகள் இருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ரெயின் ஃபாரஸ்ட் அப்படிங்கிற அந்த வகையான காடுகளை சேர்ந்தது. இங்கே இருக்கக்கூடிய அந்த இந்திரா பாயிண்ட் அப்படிங்கிற அந்த இடத்துல இருந்து சுமத்ரா, அதாவது இந்தோனேஷியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 90 நாட்டிக்கல் மைல் தான், அதாவது 170 கிலோமீட்டர் தான். அதே மாதிரி இங்கேருந்து சிங்கப்பூர், மலேசியா அண்ட் ஸ்ரீலங்கா எல்லாமே ரொம்ப நெருக்கத்தில் தான் இருக்கு. இது வந்து ஒரு ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கான பாயிண்ட். ஏதேதோ காரணங்களால இந்த இடத்த வந்து பல காலமாக நம்ம டெவலப் பண்ணலை. இப்போ இந்த இடத்தோட ஸ்ட்ராட்டஜிக் இம்பார்ட்டன்ஸை புரிஞ்சுக்கிட்ட நரேந்திர மோடி அவர்கள் வந்து இந்த இடத்த டெவலப் பண்ணுறதுக்கான பல ப்ராஜெக்ட்ஸ் கொண்டு வர போறாங்க. இந்த ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் யார் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிதி ஆயோக் அப்படிங்கிற அந்த திங்க் டேங்க் தான் ரெப்ரசென்ட் இது பண்ணியிருக்காங்க, ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல 3 திட்டங்கள் வரப்போகுது. ஒன்று வந்து இன்டர்நேஷனல் கண்டெய்னர் டிரான்ஸ்ஷிப்மெண்ட் டெர்மினல், அதாவது இந்த பன்முனை மாற்ற அந்த முனையம் டிரான்ஸ்ஷிப்மெண்ட் ஹப் ஒன்று வரப்போகுது. டிரான்ஸ்ஷிப்மெண்ட் ஹப்புனா என்ன, அது ஏன் இந்தியாவுக்கு தேவை அப்படிங்கிறத பற்றி நான் ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருக்கேன். அதுலேயும் குறிப்பாக கேரளாவில் இருக்கக்கூடிய அந்த விழிஞ்சம் துறைமுகத்தை எப்படி வந்து நம்மளுடைய வெஸ்ட் கோஸ்டில் ஒரு டிரான்ஸ்ஷிப்மெண்ட் ஹப்பாக மாற்றிருக்காங்க, இதன் மூலியமா இந்தியாவுக்கான வருவாய், அதுவும் இந்த மெரிடைம் இதில் வந்து எப்படி நம்மளுடைய அந்த கடல்சார் இந்த பொருளாதாரத்தில் வந்து எப்படி ஒரு முன்னேற்றம் வரும் அப்படிங்கிறத நான் ஒரு காணொலி போட்டிருக்கேன். அதனுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இந்தியாவுக்கு எதுக்கு ஒரு டிரான்ஸ்ஷிப்மெண்ட் ஹப் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மிகப்பெரிய மதர் ஷிப்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மிகப்பெரிய கப்பல்கள் எல்லாமே இது வரைக்கும் கொழும்புல இல்லைனா வேற துறைமுகங்கள்ல வந்து இறங்கி அங்கேருந்து சிறு சிறு கப்பல்கள் மூலியமாக தான் வந்து நம்ம நாட்டுக்குள்ள நமக்கு தேவையான பொருள்கள் இறக்குமதி ஏற்றுமதி ரெண்டுமே இப்படி தான் நடக்கும். இங்கேருந்து ஐரோப்பாவுக்கு ஏற்றுமதி பண்ணணும் அப்படின்னா சிறு கப்பல்கள் மூலியமா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹாங்காங், சைனா, சிங்கப்பூர் இந்த மாதிரி நாடுகளுக்கு அனுப்பி, இல்லைனா மேற்கு அனுப்பணும் அப்படின்னு சொன்னால் சில மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிஸ் இப்படி அனுப்பி அங்கேருந்து தான் நம்ம வந்து பெரிய கப்பல்களில் ஏற்றி அனுப்புவோம். இதன் மூலியமா நம்மளுடைய லாஜிஸ்டிக்ஸ் சார்ஜ் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாகும். அப்போ நான் அந்த பொருளோட விலையும் அதிகமாகும். அது இல்லாமல் நம்ம நாட்டிலேயே அந்த டிரான்ஸ்ஷிப்மெண்ட் ஹப்பை நம்மளால் கொண்டு வர முடியும் அப்படின்னா இந்த பெரிய மதர்ஷிப்ஸ் நம்ம நாட்டுக்குள்ளேயே வர முடியும், நமக்கான லாஜிஸ்டிக்ஸ் செலவு கம்மியாகும். அப்படி தான் வந்து மேற்கில் விழிஞ்சம் துறைமுகத்தை உண்டு பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து கிட்ட இதில் வந்து மும்பை கிட்ட வேற ஒரு துறைமுகத்தையும் இப்போ வந்து கொண்டு வந்திருக்காங்க, வாதவன் அப்படின்னு நினைக்கிறேன், அதையும் கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி இந்த இடத்துல இங்கே கிழக்கில், அதாவது தென்கிழக்கில் இப்போ வந்து நம்ம இந்த இதை டெவலப் பண்ண முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், andaman nicobar. இதில் மல்டி பர்பஸ் இருக்குது. இந்த andaman nicobarல நமக்கு ஒரு நேவல் பேஸும் இருக்குது. அந்த நேவல் பேஸை போன வருடம் வந்து அதை நிறைய எக்யூப் பண்ணி அங்கே ஏர்கிராஃப்ட் கேரியர் போகிற மாதிரி அங்கே நம்ம வந்து ஒரு படைகளுக்கு வந்து ஒரு தயார் நிலையில் வைக்கிற அளவுக்கு நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதற்கு ஏன் வந்து நம்ம படைகளை அங்கே கொண்டு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைனா எப்பவுமே நமக்கு பிரச்சனையான தலைவலியான நாடு தான். சைனாவை சோக் பண்ணுறதுக்கு நமக்கு 3 பாயிண்ட் இருக்குது. அது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், சைனாவோட இந்த மொத்த ஷிப்பிங்குமே அவங்களோட எக்ஸ்போர்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மலாக்கா ஸ்ட்ரெயிட் இல்லைனா வந்து சுண்டா ஸ்ட்ரெயிட், அது இது வழியாக தான் வரும். ஸோ நம்மக்கிட்ட சைனா பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் இந்த மலாக்கா ஸ்ட்ரெயிட், சுண்டா ஸ்ட்ரெயிட் இதெல்லாம் வந்து ரொம்ப சின்ன சின்ன இடங்கள். அந்த இடத்துல நம்ம இந்தியன் நேவியால் அவங்கள பிளாக் பண்ண முடியும்னாலோ இல்லை அவங்களுடைய அந்த ஷிப்மெண்ட்டை போக விடாமல் சில நாட்கள் தடுக்க முடியும் அப்படின்னு சொன்னாலோ, சைனா இந்த இந்தியாவில் வேறு எந்த பகுதியில், அது ஹிமாச்சல் நம்மளுடைய இமயமலை பகுதிகளில் பிரச்சனை பண்ணிட்டு இருந்தா கூட அவங்க ஃபோர்ஸ்ஃபுல்லாக அவங்களுடைய அந்த போரை விட்டுட்டு நம்மக்கிட்ட உடன்படிக்கைக்கு வர வேண்டிய ஒரு நிலைமை வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த இந்தியன் ஓஷன் ரீஜன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல, இல்லைன்னா இண்டோ பசிபிக் ரீஜன்னு சொல்லலாம், இந்த கடல்கள் இருக்கிற இடத்துல மிகப்பெரிய ஒரு நாடு அப்படின்னு பார்த்தா இந்தியா தான். சைனா வந்து அவங்கள கிளைம் பண்ணிக்கிட்டாலும் உலக நாடுகளுக்கு வந்து நட்பான நாடு. இப்போ அது அமெரிக்காவாக இருக்கட்டும், ஐரோப்பிய நாடுகளாக இருக்கட்டும், யாரை நம்புறாங்க அப்படின்னு பார்த்தா இந்தியா தான். இந்த பிராந்தியத்தில் ஒரு ஆப்பிரிக்க நாடுகளும் சரி அந்த விஷயத்துல இந்தியாவை தான் நம்புறாங்க. நம்ம தான் அவங்களுக்கு வந்து பல இடங்களை நம்மளோட இந்தியன் நேவி தான் அவங்களுக்கு வந்து அவங்களுடைய கப்பல்களை வந்து இந்த மாதிரி பைரேட்ஸ் எல்லாம் இது பண்ணிட்டாங்க, பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா கூட இந்தியாவுடைய இந்த நேவல் ஷிப்ஸ்லாம் போய் காப்பாற்றுறாங்க. ஸோ இந்த ஏரியாவில் நாங்கள் தான் ராஜா, இல்லை இந்த ஏரியாவில் நாங்கள் தான் ஒரு பெரிய இது அப்படிங்கிற அந்த ஒரு இதை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு இந்தியாவுக்கு இந்த இடத்துல ஒரு ஸ்ட்ராங்கான நேவல் பேஸ் தேவை. ஸோ அதை வந்து நம்ம இந்த andaman nicobar தீவுகளில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா சைனாவுக்கு இது எப்போவுமே உள்ளூர் ஒரு பயம் இருக்கும். இந்தியா கிட்ட நம்ம வந்து அது கல்வானா இருக்கட்டும், தவாங்கா இருக்கட்டும், எங்கேயுமே பிரச்சனை பண்ணக்கூடாது, பண்ணினா நம்மளுடைய எக்ஸ்போர்ட்டை வந்து தடுத்துருவாங்க அப்படிங்கிற பயம் எப்பவுமே இருக்கும். ஸோ இந்த திட்டத்தை பற்றி சொல்லும் போதே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, allow Great Nicobar to participate in the regional and global maritime economy by becoming a major player in cargo transshipment. இந்த டிரான்ஸ்ஷிப்மெண்ட் ஹப்பை வந்து 2028க்குள்ளே இப்போ ஆரம்பிக்க போகிறாங்க. 2028க்குள்ளே இதை முடிச்சு அந்த இடம் வந்து ஃபங்க்ஷனல் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி ஆச்சு அப்படின்னு சொன்னால் இந்த ஏஷியன் ரீஜியனில் ஒரு மிக முக்கியமான டிரான்ஸ்ஷிப்மெண்ட் ஹப்பாக இந்த துறைமுகம் மாறும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த இடத்துல இந்த மாதிரி வளர்ச்சி திட்டங்கள் எல்லாம் கொண்டு வரதன் மூலியமா ரெண்டு விஷயத்தை அச்சீவ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க கவர்மெண்ட். ஒன்று வந்து நம்மளோட நேவல் பேஸை இங்கே ஸ்ட்ராங்காக வைக்கிறதுனால சைனாவுக்கு ஒரு செக்கு. அதே மாதிரி சைனாவுக்கு பயந்து பல நாடுகள் வந்து சைனா வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பிலிப்பைன்ஸாக இருக்கட்டும், தாய்வானாக இருக்கட்டும், எல்லார்கிட்டையுமே போய் இந்த சவுத் சைனா சீல பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க.
அதுக்கு வந்து ஒரு செக் வச்ச மாதிரி எப்போ இருந்தாலும் இந்தியன் ஆர்மி ஒரு சில மணி நேரங்களுக்குள்ளே நம்மளை வந்து தாக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது. அதே மாதிரி அடிக்கடி சைனா ஷிப்ஸ் வந்து அவங்க வர்த்தக கப்பல் அப்படிங்கிற பேரில் இவங்களோட ஸ்பை ஷிப்ஸ் வந்து இந்த ஸ்ரீலங்காவுக்கு வரதை பார்த்துருக்கோம். போன வாட்டி இங்கேருந்து தாண்டி அது வந்து மால்தீவ்ஸ்க்கு போனதை கூட பார்த்தோம். இப்போது இந்த நேரத்தில் இந்த இடத்துல நமக்கு ஒரு ஸ்ட்ராங்கான நேவல் பேஸ் இருந்தது அப்படின்னா இதை தாண்டி தான் இவங்க போயாகணும். அவங்க வந்து சாதாரண கமர்ஷியல் ஷிப் அப்படிங்கிற பேரில் இந்த மாதிரி ஸ்பை ஷிப்ஸை எடுத்துகிட்டு போக முடியாது. ஏன்னா நம்ம வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற அந்த பயமும் அவங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த மாதிரி செயல்களில் சைனா வந்து இந்த மாதிரி குள்ளநரித்தனமான செயல்களில் சைனா ஈடுபடுறதுக்கு விரும்ப மாட்டாங்க. இந்த இடத்த டெவலப் பண்ணுறது மூலயமா இந்தியா ஒரு முக்கியமான டிரான்ஸ்ஷிப்மெண்ட் ஹப்பாக மாறும். இந்த நமக்கான இந்த லாஜிஸ்டிக்ஸ் காஸ்ட், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ரெண்டுக்குமான லாஜிஸ்டிக்ஸ் காஸ்ட் குறையும். இங்கே இருக்கக்கூடிய நேவல் பேஸை நம்ம வந்து இன்னும் ஸ்ட்ராங் பண்ணுறதுனால நம்மளுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்படும். இந்த இடத்த ஒரு டிராவல் டெஸ்டினேஷனாக மாற்றுறதுனால நமக்கான டூரிசமும் டெவலப் ஆகும். ஆனால் இத்தனை நன்மைகள் இருக்கும்போது காங்கிரஸ் ஏன் இதை எதிர்க்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, காங்கிரஸ் சொல்கிற முதல் விஷயமே ஒரு ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டியின் மூலயமா விசாரணை வைங்க, அவங்க வந்து இந்த பிளானை அப்ரூவ் பண்ணட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அதுக்கு சொல்கிற காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த andamannicobar தீவுகளில் சில ட்ரைபல் பீப்புள் இருக்காங்க. அவங்க வந்து இந்த உலகத்தினுடைய ரொம்பவே கான்டாக்ட் இல்லாமல் இருக்கக்கூடிய பீப்புள், அவங்க வந்து ரொம்ப இண்டீஜினியஸான பீப்புள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்களுக்கான அந்த நலன்கள்லாம் பாதிக்கப்படும், அவங்களுக்கான வாழ்க்கையை பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த வருடம் பிப்ரவரி மாதம் நம்மளுடைய மாண்புமிகு ஜனாதிபதி திருமதி திரௌபதி முர்மு அவர்கள் அவங்களும் வந்து இந்த மாதிரி ஒரு ட்ரைபல் கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க தான். அவங்க போய் அங்கே இருந்திருக்காங்க, பார்த்துருக்காங்க. அங்கே மக்களுக்கெல்லாம் எல்லா திட்டங்கள்லாம் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மொத்தம் இருக்கக்கூடிய இந்த 910 ஸ்கொயர் கிலோமீட்டர் இருக்கக்கூடிய அந்த தீவில் ஒரு சில பகுதியை மட்டும்தான், ஒரு சில கோஸ்டல் ஏரியாவை மட்டும்தான் வந்து இவங்க இந்த இதுக்காக எடுத்துக்க போகிறாங்க, இந்த ப்ராஜெக்ட்ஸ்க்காக எடுத்துக்க போகிறாங்க. ஆனால் இந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸ், எந்த டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட் வந்தாலுமே இந்த என்விரான்மெண்டல் ஆக்டிவிஸ்ட்டு, அதுக்கப்புறம் இன்னும் பல ஆக்டிவிஸ்ட் வந்து அவங்க எல்லாம் ஆக்டிவ் மோடுக்கு வந்துருவாங்க, உடனடியாக கொடி பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு பக்கம் வேலை இல்லை அப்படின்னு சொல்கிற இவங்க தான் வந்து வேலை இல்லாமல் இருக்காங்க இந்தியாவிலன்னு சொல்கிறவங்க தான் வேலைவாய்ப்பு உருவாக்குறதுக்கு ஏதாவது ஒன்று கொண்டு வந்தால் உடனடியாக அதுக்கு வந்து போராட ஆரம்பிச்சிருவாங்க. பல பேர் வந்து இங்கே இருக்கக்கூடிய கடல் வாழ் உயிரினங்கள்லாம் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்கு எல்லாத்துக்கும் ஏற்கனவே வந்து ஒரு தெளிவான ரிப்போர்ட், இதில் என்ன பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறதுக்கான தெளிவான ரிப்போர்ட்டை வந்து கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த நிதி ஆயோகங்கிறவங்க ஒரு திங்க் டேங்க், அவங்க எல்லாத்தையுமே வந்து ஒரு டீட்டெயில் அனாலிசிஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கிட்டத்தட்ட 9 லட்சம் மரங்களை வந்து வெட்டி தான் இந்த இடத்த வந்து இப்போ அந்த இடத்துல இந்த இதெல்லாம் கொண்டு வர போகிறாங்க. ஆனால் அதுக்கு ஆல்டர்னேட் எங்கே பண்ணணும்? ஏன்னா எந்த ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டாக இருக்கட்டும், நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் போடப்படுற ரோடுகளே பாருங்கள். முன்னாடி காலத்தில் வந்து ரெண்டு பக்கமும் நம்ம பார்த்துருப்போம். ஒரு சில ஊர்களில் கொன்னை மரம், ஒரு சில ஊர்களில் வந்து ஆலமரம், இந்த மாதிரி பல மரங்கள் இருக்குது. அப்போ ரோடை எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னு வரும்போது நம்ம கண்ணுக்கு நிறைய ஆயிரக்கணக்கான மரங்கள் வெட்டப்பட்டது. வெட்டப்பட்ட மரங்களுக்கு பதிலாக வேற எங்கேயாவது மரங்கள் நடப்பட்டுதா அப்படின்னு அப்போல்லாம் நம்ம கேள்வி கேட்கவே இல்லை.
மரங்களை வெட்டுறது அப்படிங்கிறது வந்து அதுக்காக நான் ஒத்துக்கிறேங்கிற இது இல்லை, எந்த இடத்துலையுமே அது வந்து தவறான விஷயம்தான். இந்த பூமி வந்து வெப்பமயமாகதல் தடுக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த மரங்களை வெட்டக்கூடாது. ஸோ இதுக்கு ஆல்டர்னேட் என்ன, இதுக்கு வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டாக அவங்க வேற எங்கே மரங்களை வைக்க போகிறாங்க அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில்டு ரிப்போர்ட்டையும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த இண்டிஜினஸாக இருக்கக்கூடிய இந்த பீப்புள் இவங்களுக்கு வந்து எந்த விதமான ட்ரபிளும் உண்டாக்க மாட்டோம், அவங்க ஏற்கனவே இருந்துட்டு இருக்கிற ரீஜியனில் போய் நாங்கள் எந்த ட்ரபிளும் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இப்போ டூரிஸ்டாகவே போனால் கூட இந்த மாதிரி இந்த இண்டிஜினஸ் பீப்புள் கிட்ட போகிறதோ இல்லை அவங்க கிட்ட போய் வீடியோ எடுக்கிறதோ இல்லை அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுறதோ இதை வந்து பல பல நாடுகளில் யாருமே அனுமதிக்கிறது இல்லை. அதுக்கு வந்து கடுமையான சட்டங்கள் இருக்குது. அவங்கள வீடியோ எடுக்கிறதோ இல்லை அவங்கள எந்த விதத்துலையாவது துன்புறுத்த முயற்சி பண்ணுறதோ அதெல்லாம் பண்ணால் கடுமையான சட்டங்கள் இருக்குது. ஆப்வியஸ்லி அதே மாதிரி இந்தியாவிலையும் இருக்கும். அதனால அவங்களுக்கு எந்த விதத்துலையும் இதனால பாதிப்பு இருக்க போகிறதில்லை. இந்த இடத்துல காங்கிரஸ் கட்சி ஏன் இவ்வளோ வருத்தப்படுறாங்க அப்படின்னா, காங்கிரஸ்க்கும் சைனாவுக்குமான அந்த உறவு, அவங்களுடைய பாசம் வந்து நமக்கு ரொம்பவே தெரிஞ்ச விஷயம். இதுல வந்து நேரடியாக பாதிக்கப்பட போகிறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைனா தான். பொருளாதார ரீதியாகவும் அவங்க பாதிக்கப்படுவாங்க. அவங்களுக்கு வந்து இன்னொரு பயத்தையும் இந்த இடம் உண்டு பண்ணும். பொருளாதார ரீதியாக அப்படிங்கும்போது இது வரைக்கும் நம்மக்கிட்ட ஒரு ப்ராப்பரான டிரான்ஸ்ஷிப்மெண்ட் ஹப் நம்மளுடைய ஈஸ்டில் இல்லை, வெஸ்ட்டில் நம்ம வந்து விழிஞ்சம் இருக்குது, ஆனால் இது இன்னும் ஃபுல்லி ஃபங்க்ஷனலாக இல்லை. ஸோ ஈஸ்ட்லேயும் நம்மக்கிட்ட அப்படி ஒன்று இல்லை. இது வரைக்கும் நம்ம வந்து கொழும்பு துறைமுகம் இல்லைன்னு சொன்னால் ஹாங்காங் இந்த மாதிரி இடங்கள், இல்லைன்னா அதுக்கும் மேலே போனால் சைனா, இந்த மாதிரி இடங்களுக்கு வந்து மதர்ஷிப் போயிடும். அங்கேருந்து சிறு அந்த கப்பல்கள் மூலியமாக தான் நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தோம். இப்போ டேரெக்டாக அதையே நம்ம டீல் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால் நம்மளை விட கிட்டத்தட்ட 17 மடங்கு அதிகமாக வந்து இந்த எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ், இந்த கடலில் இந்த வாணிபத்தில் வந்து லாபம் பார்த்துட்டு இருக்கிற சைனாவோட அந்த எக்கானமி, அந்த இது பேஸ்டு எக்கானமி வந்து கண்டிப்பாக குறையும் ஒன்று. இரண்டாவது வந்து அவங்களுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு பக்கம் வந்து பக்கத்தில் அமெரிக்கா, அவங்க தைவான் பக்கத்தில் பல தீவுகளை அவங்க பிடிச்சி வச்சுட்டு அவங்க அவங்களோட நேவல் பேஸை வச்சுட்டு அவங்க நெருக்கிறாங்க. இவங்க என்னதான் வந்து இங்கே கோகோ ஐலாண்டு கிட்ட வந்துட்டு மியான்மருக்கு பக்கத்தில் இருக்குது, நாங்கள் அங்கேருந்து இந்தியாவை வேவு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி முயற்சிகள்லாம் பண்ணினாலும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு ஒரு வாட்டி அக்னி மிசைல் டெஸ்ட் பண்ணும்போதும் சைனாவோட ஏதாவது ஒரு ஸ்பை ஷிப்பு நம்மளுடைய இந்த இந்தியன் ஓஷன் ரீஜனில் சுற்றி வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அது எதுக்கு வரும் எப்படி வரும்னே தெரியாது. நம்ம நாட்டில் வந்து ஒரு மிசைல் டெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி நோட்டாம் கொடுத்துட்டாங்க. அதுவும் இந்த ஈஸ்டில் அந்த ஒரிசா கிட்டேருந்து இருக்கிற அந்த இதில் வந்து நோட்டாம் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னாலே உடனடியாக சைனாவோட ஒரு ஸ்பை ஷிப் வரும். ஸோ இப்போ இனிமேல் அந்த மாதிரிக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப கம்மி. ஏன்னா இவங்க இந்த மலாக்கா ஸ்டேட் இதெல்லாம் தாண்டி வரும்போது கண்டிப்பாக நம்மளுடைய இந்தியன் நேவி வந்து அவங்கள மறிப்பாங்க, இல்லை அவங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய நிலைமை வரும், இல்லை அட்லீஸ்ட் நமக்கு தெரிஞ்சுதான் அவங்க உள்ளே வரணும் அப்படிங்கிற நிலைமையாவது இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் வந்து சைனாவுக்கு ஒரு பாதிப்பு வரும். சைனாவுக்கு பாதிப்பு வந்தது அப்படின்னு சொன்னால் இங்கே இருக்கிற பல கட்சிகளுக்கு வந்து அது வந்து உடன்பாடு இல்லாத விஷயமா இருக்கும். இதே மாதிரி ஒரு ஒரு வாட்டி நலத்திட்டங்கள் வரும்போதும் ஒருவேளை அதில் குறைபாடுகள் இருக்குது, இல்லை அதனால ஒரு சில பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்னு சொன்னால் ஒரு நல்ல எதிர்கட்சியாக என்ன பண்ணணும், அதை எடுத்து சொல்லணும். எடுத்து சொல்லி அதுக்கு மாற்று வழி என்ன, உடனடியாக திட்டத்தையே நீ ஸ்கிராப் பண்ணிடு, திட்டத்தையே கிடப்பில் போடு அப்படின்னு சொன்னால் எந்த விதமான வளர்ச்சி திட்டமும் இல்லாமல், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸும் இல்லாமல் ஒரு நாடு எப்படி முன்னேற முடியும்? அடுத்தபடியாக நம்ம வந்து உலகின் 5வது பொருளாதாரமாக இருக்கிற நம்ம உலகின் 3வது பொருளாதாரமாக போகணும் அப்படின்னு சொல்லி கனவு கண்டுட்டு இருக்கோம். இந்த கனவு எப்போ மெய்ப்படும் அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து நம்மளுடைய உற்பத்தி அதிகமாக்கி நம்மளுடைய எக்ஸ்போர்ட் அதிகமாக்கும் போது மட்டும்தான் நம்ம வந்து உலகின் 3வது மிகப்பெரிய பொருளாதாரம் அப்படிங்கிற அந்த கனவு மெய்ப்படும். இது எல்லாத்தையுமே 2047 விக்சித் பாரத், வளர்ந்த பாரதம் அப்படிங்கிற அந்த கனவை நோக்கி தான் நரேந்திர மோடி அவர்களும் அவருடைய அரசாங்கமும் ஒரு ஒரு நாளும் செயல்பட்டு இருக்காங்க. தவறுகளை சுட்டி காட்டுறதுல தப்பு இல்லை. ஆனால் அது வந்து எந்த காரணமுமே இல்லாமல் உடனடியாக எல்லாத்துக்கும் கொடி பிடிக்கிறது, எல்லா திட்டத்தையும் நீங்கள் கைவிடணும் அப்படின்னு கேட்கறது, இல்லை இதுக்கு வந்து ஒரு ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி வைங்க அப்படின்னு சொன்னால் இந்த கமிட்டி வந்து இதுக்கான முடிவுகளை சொல்ல இன்னும் எவ்வளோ நாள் எடுத்துக்கும் அப்படின்னு நமக்கு தெரியாது. கிட்டத்தட்ட ஆல்ரெடி 5 வருடங்கள் இவங்க வந்து இதுக்கான அந்த ரிசர்ச் எல்லாம் பண்ணி இப்போ வந்து அதுக்கான பிட்டிங் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்களுடைய டார்கெட் வந்து ரொம்ப சீக்கிரத்தில் அந்த ஷிப்மெண்ட், அந்த டிரான்ஸ்ஷிப்மெண்ட் ஹப்பு வந்து அதற்கான வேலைகள் எல்லாம் ஆரம்பித்து 2028 இது ஆப்ரேஷனலாக இருக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய அரசாங்கத்தினுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஆனால் இப்போ இந்த நேரத்தில் இதுக்கு ஒரு முட்டுக்கட்டை போட ஆரம்பிச்சிருக்காங்க காங்கிரஸ் அரசாங்கம். இது இவங்க பண்ணுறது சரியா தவறா அப்படிங்கிற அந்த கருத்தை வந்து உங்களுடைய பார்வைக்கே விட்டுடுறேன். உங்களுடைய கருத்துக்கள் இந்த இடத்துல இந்த andaman nicobar டெவலப் பண்ணப்படுறதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஆக்கப்பூர்வமான விஷயங்களை பேசி நல்ல மாற்றங்களை கொண்டு வருவோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.